தூத்துக்குடியில் ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், குடிநீர் வழங்கும் பணியாளர்கள் ஆகியோருக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், ஊராட்சி செயலாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் வழங்க வேண்டும், கணினி உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒட்டுமொத்த விடுப்பு ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் பணி புரியக்கூடிய ஊராட்சி செயலாளர்கள், கணினி ஆபரேட்டர்கள், தூய்மை பணியாளர்கள், குடிநீர் வழங்கும் ஊழியர்கள் உள்ளிட்ட பணியாளர்கள் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் தமிழக அரசு மற்றும் உள்ளாட்சித்துறை இவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இன்று தூத்துக்குடி விவிடி சிக்னல் பகுதியில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் வேல்முருகன் மற்றும் மாவட்ட தலைவர் கற்குவேல் ஆகியோர் தலைமையில் தமிழக அரசு மற்றும் உள்ளாட்சித்துறை நிர்வாகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும், மக்கள் நலப் பணியாளர்களுக்கான காலமுறை ஊதியம் நிர்ணயித்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், குடிநீர் தொட்டி இயக்கும் ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியமாக ரூபாய் பதினைஞ்சாயிரம் வழங்க வேண்டும், ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும், கணினி உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், கிராம சுகாதார ஊக்குநர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ஊதியம் வழங்க வேண்டும், தூய்மை காவலர்களுக்கு குடும்ப நல நிதி பிடித்தம் செய்து அவர்கள் இறக்கும் பொழுது ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து வந்திருந்த ஊராட்சி செயலாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், கணினி ஆபரேட்டர்கள் ஆகியோர் ஒட்டுமொத்த விடுப்பு எடுத்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மூணு ஆண்டுகள் பணி முடித்த தூய்மை பணியாளர்களை காலை முறை ஊதியத்தில் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்து, அமல்படுத்து. ஊதியத்தை.
தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் வருகின்ற நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி தொடர் காலவரையற்ற வேலைநிறுத்தம் மற்றும் சென்னை ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
செயலாளர் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கடந்த இருபத்தி மூணாம் தேதி ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டினை திருச்சியிலே நடத்தினோம். அந்த மாநாட்டில் வடிவமைக்கப்பட்ட மூன்று கட்ட போராட்டங்களில் கடந்த இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தர தலைநகரங்களிலும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இன்றைய தினம் இரண்டாவது கட்ட போராட்டமாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் சாலை மறியல் செய்ய வேண்டும் என மாநில மையத்தின் சார்பாக முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஆயத்த பணிகளை ஏற்பாடு செய்த பொழுது நாளை தினம் மாண்பு மறைந்த தேவரையா அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு தேவர் ஜெயந்தி என்பதால் பல மாவட்டங்களில் இன்றைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடப்பட்டுள்ள காரணத்தை சுட்டிக்காட்டி தமிழக அரசிடமிருந்து வரப்பெற்ற உத்தரவின் அடிப்படையில் நாங்கள் மறியல் போராட்டத்தை கைவிட்டு தற்பொழுது அதை கண்டன ஆர்ப்பாட்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசு பொறுப்பேற்று ஐந்தாண்டுகளை நிறைவு செய்யக்கூடிய இந்த சூழ்நிலையிலே திராவிட நாயகர் என்று கூறிக்கொண்டு தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளாக ஐநூற்றி மூணு கோரிக்கைகளை ஐநூற்றி மூணு தேர்தல் வாக்குறுதிகளை அறிவித்துவிட்டு அதில் அரசு அரசு ஊழியர்களுக்கான தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த முப்பத்தாறு துறைகளை சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு இதுவரை எந்த விதமான ஒரு கோரிக்கையும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை. இன்றைக்கு கூட மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவினை ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு நிறைவேற்றக்கூடிய ஒரு அறிவிப்பு நேற்று மத்திய மந்திரி சபை ஒப்புதல் அளித்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் அரசு ஊழியர்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில் சொன்னபடி பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரும் என்று கூறிவிட்டு அதை பற்றி விவாதிப்பதற்காக ஒரு கமிட்டியை ஒரு ஓய்வூதிய கமிட்டியை மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய சூரன் அவர்கள் தலைமையில் கந்தி பேடி அவர்கள் தலைமையில் அமைத்துவிட்டு அந்த அறிக்கை கொடுத்து பத்து ஒரு மாதங்களை கடந்த நிலையில் இன்றைய இன்று வரை அரசு அதற்கு செவி சாய்க்கவில்லை. இதெல்லாம் கட்டுப்படுத்தும் விதமாக கிராம ஊராட்சிகளில் பணியாற்றக்கூடிய அனைத்து நிலை பணியாளர்களையும் உள்ளடக்கி ஒரு பதினாறு அம்ச கோரிக்கைகளை வடிவமைத்து நாங்கள் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு எழுச்சிமிக்க போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதில் த தமிழகத்தில் கிராம ஊராட்சிகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதனால் மத்திய அரசிடமிருந்து தமிழக அரசு தூய்மை பாரதத்திற்காக பல்வேறு விருதுகளை பெற்ற சூழ்நிலையிலும் இந்த அடிமட்ட பணியாளர்களுக்கு வெறும் ஐந்தாயிரம் ஊதியத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் சிறக்க அவர்களுடைய ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கின்றோம். அதே போல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த மறைந்த கலைஞர் அவர்கள் ஆட்சியில் கிராமங்கள் தோறும் இரண்டு ஒரு ஊராட்சிகள் தோறும் இரண்டு மக்கள் நலப் பணியாளர் பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டு எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும்பொழுதோ அப்பொழுதெல்லாம் அவர்களை பணியில் அமர்த்திவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முறை முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்ட வாடிக்கையாக தொடர்ந்து தற்பொழுது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் வரை மக்கள் பணியாளர் சங்கத்தின் சார்பாக நீதிமன்ற வழக்குகளை தொடுத்து அவர்களுக்கு நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவினை வழங்கிய பிறகும் இந்த அரசு வந்து அவர்களை இன்னும் காலமுறை விதத்தில் கொண்டு வரப்படவில்லை. அவர்களை முறையான காத நீதிமன்ற நீதிமன்ற உத்தரவின்படி அவர்களை முறையான காலமுறை விதத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் அரசுக்கு வைக்கின்றோம். அதே போல கிராம ஊராட்சிகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரம் ஓஎஸ்டி ஆபரேட்டர்கள் கிராமங்களில் குடிநீரை வழங்கக்கூடிய பணியினை சிறப்பாக செய்யக்கூடிய ஓஎஸ்டி ஆபரேட்டர் பணியிடம் நாற்பத்தி ஐயாயிரம் பணியிடங்கள் உள்ளது.
அந்த பணியிடங்களிலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு எந்த விதமான ஒரு வெறும் நூறு ரூபாய் கூட ஊதிய உயர்வு அந்த பணியாளர்களுக்கு வழங்கப்படவில்லை. வெறும் நாலாயிரத்தி நூறுரூவா என்ற நிலையிலே அவர்களுக்கு நூற்றி பத்து ரூபாய் பிடித்தமாக நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு ரூபாய் என்ற நிலைதான் தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு ஓஎஸ்டி ஆபரேட்டர்கள் பத்து நாள் தொடர்ந்து காலவர வேலை காலவற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் கிராமங்களில் உள்ள அரசு துறை அதிகாரிகள், மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கும் குடிதண்ணீர் வழங்க முடியாத ஒரு நிலையை ஓஎஸ்டி ஆபரேட்டர்களால் எங்கள் அமைப்பால் அவர்களை வேலைநிறுத்தம் செய்ய வைத்து ஏற்படுத்த முடியும். அந்த நெருக்கடியான சூழ்நிலைக்கு இந்த அரசு தள்ளப்பட வேண்டும் என்ற காரணத்தை சுட்டிக்காட்டி ஓஎஸ்டி ஆபரேட்டரை சிறப்பு காலமுறையில் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்றோம். அதேபோல தூய்மை பணியாளர்கள், கிராம ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் மூன்றாண்டு பணிமுடித்தவர்களை காலமுறையிலும், அதேபோல ஊராட்சி செயலாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், அதேபோல சுகாதார ஊக்குநர்களுக்கு வெறும் இரண்டாயிரம் மாத ஊதியம் வழங்கப்பட்டிருக்கின்றது, அதை மாதம் பத்தாயிரமாக உயர்த்தி உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற பல்வேறு பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சிறப்பான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அரசு செவிசாய்க்காவிட்டால் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒரு லட்சம் பணியாளர்களை திட்டி சென்னையிலே காலவற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடரவுள்ள என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு அரசு இதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்த தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை நலச்சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.